Pathil Sollunga.
Pathil Sollunga.
Pathil Sollunga.
அண்ணா வணக்கம். உங்களுடைய பெயரு மாவட்டம் எதுன்னு?
என்னோட முகமது யாசின், தென்காசி மாவட்டம்.
தென்காசி மாவட்டம். சிறப்பு. இப்ப வந்து நீங்க வெளிநாடு வரும்போது ஒரு கனவோட வந்திருப்பீங்க. அந்த கனவு நிறைவேறிச்சா இல்லையா?
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க, நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி.
இல்ல இல்ல இல்ல.
இல்ல எத்தனை ஆண்டுகள் ஆச்சு நீங்க வெளிநாடு வந்து?
எத்தனை ஆண்டு ஆனாலும் நிறைவேறாது.
அப்படியா? எத்தனை ஆண்டு ஆனாலும் கனவு வந்து நிறைவேறாது. வெளிநாடு வந்த கனவு ஒண்ணு தொட்டு ஒண்ணு அடுத்தடுத்து நமக்கு வந்து
ஒன்ன தொட்டு ஒண்ணு வந்துகிட்டே தான் இருக்கும். நம்மளோட இலக்கு இருந்துகிட்டே தான் இருக்குமே தவிர முடியாத ஒரு இதா தான் இருக்கும்.
முடியாத ஒரு தான் இருக்கும்.
ஆமா.
நம்மளுடைய இலக்கு இருந்துகிட்டே தான் இருக்கும். அடுத்து அடுத்து நமக்கு செலவு வந்துகிட்டே தான் இருக்கும். வெளிநாட்டுக்காரங்களுக்கு
ஒண்ணு அடைச்சு ஒண்ணு இது பண்ணத மாதிரி இருக்கும். அப்படியே மாத்தி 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 வந்துகிட்டே தான் இருக்கும்.
மாத்தி மாத்தி
நம்மளும் வந்து கொண்டே தான் இருக்கணும்.
வந்து கொண்டே தான் இருக்கணும். அப்ப வெளிநாடு வரலாமா வரக்கூடாதானே?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
அது வந்து சூஸ் பண்ணவங்க பொறுத்து இருக்கு. நம்மளா சொல்ல முடியாதுல்ல. ஒருத்தவங்களுக்கு வரணும்னு தோணும், ஒருத்தவங்க வராத அவங்க ஜாப்பை பொறுத்து இருக்கு, வேலை பார்க்கறத பொறுத்து இருக்கு.
வராதுன்னு தோணும். ஆமா ஆமா. வேலை பாக்குற பொறுத்து இருக்கு.
ஆமா.
அந்த உங்களுடைய வேலையை பொறுத்து தான் உங்களுடைய கனவு வந்து நிறைவேறும்.
ஆமா.
அப்படிங்களா? ஆமா. மகிழ்ச்சி மகிழ்ச்சி. அண்ணா வணக்கம். உங்களுடைய பெயரு மாவட்டத்தை சொல்லுங்க.
என்னுடைய பேர் வந்து விக்ரம், தஞ்சாவூர் மாவட்டம், தமிழ்நாடு.
தஞ்சாவூர் மாவட்டம். நீங்க?
என்னோட பேர் பிரபு, தஞ்சாவூர் மாவட்டம்.
நீங்க?
நான் என் பேர் ஸ்ரீகாந்த், நான் ஸ்ரீலங்கா.
ஸ்ரீலங்கா. நீங்க?
என் பேர் அறிவழகன், காரைக்குடி.
காரைக்குடி. அண்ணா, நீங்க வெளிநாடு வரும்போது ஒரு கனவோட வந்திருப்பீங்க. அந்த கனவு நிறைவேறிச்சா இல்லையா?
கொஞ்சம் கொஞ்சமா நிறைவேறும் நம்பிக்கை இருக்குது.
கொஞ்சம் கொஞ்சமா நிறைவேறும் நம்பிக்கை இருக்கு. ஆனா அது மேல உள்ளவன்
மேல பார்த்துக்கணும். நம்ம நடந்துக்கிறதும் பொறுத்து இருக்கு.
நம்ம நடந்துக்கிற பொறுத்து இருக்கு. ஆமா.
கண்டிப்பா, கண்டிப்பா.
எத்தனை ஆண்டுகள் ஆச்சுண்ணே வெளிநாடு வந்து?
நான் வந்து இதுக்கு முன்னாடி 2018ல வந்துட்டு போயிட்டேன்.
போயிட்டியா?
கொரோனாக்கு அப்புறம் இப்பதான் வந்திருக்கேன். வந்து 9 மாசம் ஆகுது.
வந்திருக்கீங்க. சரி. நீங்க?
நான் ஏற்கனவே 5 வருஷம் இருந்தேன். இப்ப கொரோனாக்கு அப்புறம் இப்ப புதுசா 10 மாசம் ஆகுது வந்து.
கொரோனாக்கு அப்புறம் உங்களுடைய கனவு நிறைவேறிச்சா? அதுக்கு முன்ன எத்தனை வருஷம் இருந்தீங்க?
5 வருஷம் இருந்தேன்.
5 வருஷம் இருந்தீங்க. அப்ப நிறைவேறிச்சா?
இல்ல, கனவு ஒண்ணு இன்னும்
என்ன, ஐயோ, அப்படிலாம் ஒண்ணு நிறைவேறலையா? நீங்க நினைக்கிற அப்படிலாம் இல்ல, கனவு நிறைவேறல. 5 வருஷம் ஆகி அம்மா மறுபடியும் வந்திருக்கீங்க.
ஆமா. மறுபடியும் வந்திருக்கேன்.
இப்பவும் அந்த கனவோட தான் வந்திருக்கீங்க. ஆமா ஆமாய்யா. அந்த அப்ப 5 வருஷம் நிறைவேறல, இப்பவும் வந்திருக்கோம். இப்ப நிறைவேறான்னு பாப்போம். அப்படியா?
ஆமா, கடவுள் தான்.
கடவுள் தான். எல்லாம் மேல உள்ள பாத்துக்கிறோம்.
மேல உள்ள.
சரி சரி. நீங்க?
நான் ஏற்கனவே சவுதியில இருந்தேன்.
சவுதியில இருந்தியா? என்ன? அதுக்கப்புறம்
இங்க குவைத்துக்கு வந்து 2 வருஷம்.
குவைத்துக்கு வந்து 2 வருஷம் ஆச்சு.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்க வந்து ஏதோ ஒரு மாய்களை எல்லா பிரச்சனையும் கொஞ்சம்
ஏதோ ஒரு மாதிரிக்கெல்லாம் போய்கிட்டு இருக்கு. ஆமா, அது சொல்ல முடியாது. ஆமா, பிரச்சனை முடிஞ்சிருச்சு.
பிரச்சனை கொஞ்சம் முடிஞ்சிருச்சு. இன்னும் 2 வருஷம் இருந்தோம்னா ஏதோ கொஞ்சம் பிரச்சனை முடிஞ்சிடும்.
சரி, இன்னும் ஒரு 2 வருஷம் இருந்தா போதுமையா, பிரச்சனை எல்லாம் முடிஞ்சிடும் உங்களுக்கு.
நாட்டுல செட்டில் ஆகி ஏதாவது
ஆமா. ஆனா உங்களுக்கு?
நான் ஏற்கனவே 16ல வந்தேன். 2016.
2016ல வந்தீங்க. சரி.
அதுக்கப்புறம் இப்பதான் வந்திருக்கேன்.
இப்ப வந்திருக்கீங்க. 2016 எத்தனை வருஷம் இருந்தீங்க?
ஒரு வருஷம் இருந்தேன்.
ஒரு வருஷம் தான் இருந்தீங்க. நான் ரொம்ப வருஷம்லாம் இல்லையா, ஒரு வருஷம் தான் இருந்தேன். அப்படியா? இப்ப வந்து எத்தனை வருஷம் ஆச்சு?
வந்து ஒரு வருஷம் ஆகுது.
ஒரு வருஷம் ஆயிருக்கு. கனவோட வந்திருக்கீங்க. சரி, நிறைவேற வாழ்த்துக்கள்.
அப்படிதான். இப்ப நம்ம வெளிநாட்டுக்கு வந்தோம்னு சொல்லிட்டு வெளிநாட்டுல வந்தா வேலையை மட்டும் தான் செய்யணும். வந்தோம் சம்பாதிக்கணும்.
மத்த மத்த வேலையெல்லாம் பார்த்தோம்னா அது வேலைக்கு ஆகாது.
வந்தோமா, இது கடனை அடைச்சோமா, சம்பாரிச்சோமா, வீட்டுக்கு போகணும். இங்க மாலையால வந்து படுத்துடக்கூடாது.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
வந்தோம், நம்ம சம்பாரிச்சோம்.
நமக்கு அது ஃபாய்தா இல்ல.
பாய்தா இல்ல, அது பாய்தா இல்ல. அப்படியா? சிறப்பு சிறப்பு. உங்களுடைய பேரு, மாவட்டம் என்னென்ன?
என் பேர் முகமது ரஃபீக், நான் நாகப்பட்டினம் மாவட்டம்.
நாகப்பட்டினம் மாவட்டம். நீங்க வெளிநாடு வரும்போது ஒரு கனவோட வந்திருப்பீங்க. அந்த கனவு நிறைவேறிச்சா இல்லையானே?
எனக்கு முக்காவாசி முடிஞ்சு 23 வருஷம் ஆச்சு குவைத்துக்கு வந்து. நான்
23 வருஷம் ஆச்சு, ஆனா முக்காவாசி தான் முடிஞ்சிருக்கு.
எனக்கு அவாசி முடியல. பாக்கி மத்தபடி அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வுடைய கொண்டு சிறப்பாக தான் இருக்கு. ஒன்றும் குறவுலாம் இல்லை. வேலை செய்யற இடமும் நல்ல மாதிரி, சம்பளம் நல்ல மாதிரி தான் வாங்குறோம். ஒன்றும் பிரச்சனை எல்லாம் இல்லை. இருக்கிற அரபியும் அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு தெளிவான உள்ளது தான். சொன்ன சம்பளம் கொடுக்குறாங்க, செய்யற வேலையை பார்த்துட்டு இருக்கோம்.
சரி சரி.
பாக்கி மற்றபடி இந்த நாடை சொல்ற பத்தி பேசுறாங்க. அந்த நாடு வந்து நான் யூஏல வேலை செஞ்சிருக்கேன், சவுதியிலும் வேலை செஞ்சிருக்கேன். இருந்தாலும் இங்கே உள்ள ஒரு ஃப்ரீ இடம், இங்கே உள்ள ஒரு சம்பளம், சொன்ன சம்பளம் மற்ற இடத்துக்கு போனாலும் நம்ம கான்ட்ராக்ட் பேசி போனோம்னு வச்சுக்கோங்களேன். மற்ற இடத்துல நானும் துபாய்க்கு பேசி போனால் 2000 2200 பேசி போனால் அவன் 1500 தான் கொடுத்தான். ஆனால் இங்கே நாங்கள் 120 130 பேசி வந்தாலும் நான் சொன்ன சம்பளத்தை கொடுப்பானோ. என்ன இங்கே ஒரு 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 வீட்டில் வேலை செய்யற ஒரு ஒரு இடத்துல ஒரு ஒரு பிரச்சனை இருக்கு. அது பாக்கி மற்றபடி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆண்டவனோட உதவி கொண்டு இங்கே நல்லா சிறப்பாக போயிட்டு இருக்கு. ஒரு குறவும் இல்லை. இருக்கிற மக்கள் சந்தோஷமா இருக்காங்க.
சிறப்புண்ணே சிறப்புண்ணே.